ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னு நாங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்த நேரத்தில் நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து இன்றைக்கி வேணால் நீங்கள் அராஃபா பிரியாணி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதனோட அராஃபா பிரியாணி அப்படின்னு தானே கேட்குறீங்க. Welcome to our channel Singapengalin Samaiyal. நண்பர்களே, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அராஃபா பிரியாணி தான் நாங்கள் சாப்பிட்டோம். அதை சாப்பிட்டு அதோட சுவையில் மயங்கி அந்த பாயமாக்க கூப்பிட்டு நன்றி தெரிவித்ததன் அடிப்படையில் அவங்க வந்து சாப்பிட்டதோடு ஏன் விடுறீங்க, வந்து எங்களோட ப்ரிப்பரேஷனையும் நேரில் வேணால் பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ ஹைஜீனிக்காக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், 4 பேருக்கு எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன மாதிரியும் இருக்கும். நாங்கள் உடனே வண்டியை எடுத்துகிட்டு குடுகுடுன்னு போய் எடுத்த வீடியோ தான் இந்த அராஃபா பிரியாணி வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, பிரியாணி சாப்பிட்றதுனால என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு சின்ன ஒரு கருத்தை சொல்லிடுறேங்க. பிரியாணி வந்து நமக்கு டைஜஷன், இம்யூனிட்டி, ஃபைபர் சத்து, வெயிட் கண்ட்ரோல், இதயத்துக்கான ஆரோக்கியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னு பல விஷயங்கள் இருக்குது பிரியாணியில். இதில் வந்து இம்யூனிட்டி அப்படின்னா நம்ம வந்து இதில் வந்து நிறையா மஞ்சள், அப்புறம் கியூமன், அப்புறம் கொரியாண்டர்லாம் யூஸ் பண்ணுறதுனால அது வந்து இம்யூனிட்டிக்கு பலம் நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி வந்து பிரியாணி பாஸ்மதி அரிசியில் பண்ணுறதுனால அதில் இருக்க ஃபைபர் வந்து நமக்கு நல்ல ஒரு சத்து கொடுக்குது. அதே மாதிரி பிரியாணியில் வந்து நிறைய, பிரியாணின்றதே ஒரு நரிஷிங் லஞ்ச் ஆப்ஷன். இது வெயிட் லூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, இதில் இருக்க ப்ரோட்டீன், ஃபைபர் அப்படின்னு. அதே மாதிரி பிரியாணியில் வந்து நமக்கு வந்து சிக்கன் போடுறதுனால அது நம்மளோட கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணுறதுக்கு வந்து ஹார்ட் டிசீஸ்லேருந்து நம்மளை கம்மி பண்ணுறதுக்கெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி இதில் வந்து நம்ம நிறையா பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போடுறோம். இது எல்லாமே வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கனால நமக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடம்புக்கு கிடைக்கும். நிறையா வந்து நன்மைகள் இருக்குது. என்னடா பிரியாணியில் நன்மை இருக்குது, பொதுவாகவே பிரியாணின்னா ரொம்ப ஹெவியாக இருக்குமே, பிரியாணி சாப்பிட்டா நைட் சாப்பிட முடியாது, பிரியாணியில் ஆயில் அதிகமாக இருக்குன்னு தானே சொல்லுவாங்க. இவனடா வித்தியாசமாக பிரியாணியில் நல்லதெல்லாம் சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? பிரியாணி சாப்பிட்ணுன்னு முடிவு பண்ணிட்டோம், ஏதோ ஒரு காரணம் வேணும் இல்லைங்களா? பிரியாணின்னு நம்ம அவாய்ட் பண்ணிடக்கூடாது இல்லைங்களா? ஃபார் ஆல் பிரியாணி லவ்வர்ஸ் இந்த வீடியோங்க பாருங்கள். அராஃபா பிரியாணி இவங்க வந்து not just பிரியாணிங்க, இவங்கக்கிட்ட வந்து பிரியாணி தவிர சிக்கனில் வரக்கூடிய ஐட்டம்ஸான chilli chicken, pepper chicken, chicken Manchurian மாதிரி ஸ்டார்டர்ஸ், கிரேவிஸ் இந்த மாதிரி விஷயங்களும் கிடைக்கும். இது இல்லாமல் வந்து கீ ரைஸுங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பாயாசம் வேணும் அப்படின்னாலும் இவங்க வந்து பண்ணி தருவாங்க. ஒரு 10 பேருக்கு வேணும், 20 பேருக்கு வேணும், 50 பேருக்கு வேணும்னாலும் கேட்ரிங் மாதிரியும் பண்ணி தருவாங்க. ப்ராப்பராக பேக் பண்ணியும் தருவாங்க. இது இல்லாமல் மட்டன் பிரியாணி இருக்குது. பிரியாணியில் எல்லா ஆப்ஷன்ஸுமே இவங்ககிட்ட கிடைக்கும். 1 கிலோ பிரியாணி, 2 கிலோ பிரியாணி, இல்லை ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி பேக்கெட்ஸாகவும் கிடைக்கும். கவுண்டம்பாளையமில் இருக்க அராஃபா பிரியாணியை நீங்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் இவங்க எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ நீட்டாக பிரியாணி பண்ணுறாங்கங்கிறதையும் நான் காட்டியிருக்கேன், அதையும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இவங்ககிட்ட ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். பிரியாணி கூட வந்து இவங்க வந்து ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சால் கறி ஒன்று தராங்க. இவங்க வந்து கவுண்டம்பாளையத்தில் இருக்காங்க.
ரொம்ப சுத்தமாக நீட்டாக டெலிஷியஸான பிரியாணி சாப்பிட்ணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா உடனடியாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியது அராஃபா பிரியாணி கவுண்டம்பாளையங்க. இவங்களோட டீட்டெயில்ஸ், ஃபோன் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், வீடியோலையும் காட்டியிருக்கோம், பாருங்கள். இவங்க எவ்வளோ சுத்தமாக வெங்காயத்தை நறுக்கி அதை நீட்டாக போட்டுங்க, பார்க்குறக்கே அவ்வளோ டீசெண்டாக இருக்குது பாருங்களேன். இந்த பிரியாணி அவ்வளோ சுவையாக அவ்வளோ தித்திப்பாக இருக்கிற காரணம் அவங்க அன்பாக அவர் அக்கறையாக செய்கிறத நாங்கள் நேரில் பார்த்தோம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு வந்து அவங்க வந்து நீட்டாக கட் பண்ண வெங்காயம், அதுக்கப்புறம் அவங்களோட சில ஓன் ரெசிபீஸுங்க, கரம் மசாலாக்கள், அதுக்கப்புறம் வந்து நல்ல தக்காளி. நிறைய இடங்களில் வந்து ஹோட்டல்னாலே வந்து அடிபட்ட தக்காளி அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். இவங்க வந்து உண்மையாகவே வந்து நீட்டான தக்காளிகள், அந்த தக்காளி பழம் வந்து பார்க்குறக்கே அழகாக இருந்தது. அவ்வளோ பழுத்த தக்காளியாக நீட்டாக போட்டிருந்தாங்க. அவங்க பண்ண அந்த இடம், அந்த பிரியாணி பாத்திரங்கள்னு அவ்வளோ சுத்தமான பாத்திரம். அந்த பாருங்களேன், அந்த எண்ணெய் அவ்வளோ நீட்டான எண்ணெய் ஊற்றி அந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அடுத்தடுத்த மசாலாலாம் போடுறாங்க. ஒரு சில சீக்ரெட் ரெசிபி அவங்க அதை நமக்கு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அதுதான் அவங்களோட பக்குவமே. அதை தாண்டி ஜென்ரலான சிக்கன் ஆகட்டும் மித்ததெல்லாம் எவ்வளோ சுத்தமாக கழுவி நீட்டாக பீஸ் போட்டு அது பிரியாணியில் போட்டாங்க அப்படின்னு பாருங்கள். அவங்க ஃபுல் வீடியோ சமைச்சு முடிக்கிற வரைக்கும் நாங்கள் கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணியிருந்தோம். எந்த ஒரு மொமெண்ட்லேயுமே வந்து அந்த சுத்தம், அந்த ஹைஜீன் அப்படிங்கிறத வந்து காம்ப்ரமைஸே பண்ணல அவங்க. நீங்களும் முடிஞ்சால் கண்டிப்பாக அராஃபா பிரியாணியில் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. அங்கே டைனிங் ஆப்ஷனும் இருக்குது, லிமிட்டட் ஆப்ஷன். அதை தவிர வந்து அவங்க வந்து பார்ட்டிஸ், கேட்ரிங் ஆர்டர்ஸும் எடுக்கிறாங்க. கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு டெலிஷியஸான பிரியாணி சாப்பிட்ணும், சுத்தமாக சுகாதாரமான முறையில் செஞ்ச பிரியாணி சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ள வேண்டியது அராஃபா பிரியாணி. இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அராஃபாக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Happy biryani to all.